Hey my families, welcome to Reva Samayal. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், குண்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, கூடவே ஒரு தேங்காய் பதம் எடுத்திருக்கேன். புளியும் ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கடாயில் தான் இந்த குழம்பு செய்ய போகிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. அதில் ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிடும். சிம்லேயே வச்சு நல்லா எல்லாமே வதங்க வச்சுக்கலாம். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்தால் போதும். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நம்ம போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் சிம்மில் வச்சுட்டு எல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, சீரகம், இது கூடவே ரெண்டு வரமிளகாய், பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு இன்னும் நல்லெண்ணெயில் செய்யும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் இன்னைக்கு ஆலிவ் ஆயில தான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிப்பேன். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கணும். வெங்காயமும் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ பேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் தேங்காய் பதையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேணும்னா துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வதங்கினது எல்லாத்தையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். லெஃப்ட் ஓவர் எண்ணெயிலேயே கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டரை ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஊற வச்சிருக்க புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு த கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு வாட்டர் ஊற்றிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. அடுப்பு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது குழம்போட எசன்ஸ் நல்லாவே கத்திரிக்காயில் இறங்கும். நம்ம எல்லாமே அரைச்சி போட்டுருக்கிறதுனால அஞ்சு நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டேஜில் தண்ணியாக இருக்குது. கத்திரிக்காய் நல்லாவே குழம்போட மிக்ஸ் ஆகிருக்கு. அதோட எசன்ஸ் நல்லாவே இறங்கியிருக்கும். குழம்பு திக்காகிறத நீங்களே பார்க்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு சூடாக சாப்பாடோட அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.